KR Gokul அவர்கள் எம்காம் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடியவர் வந்து பேச வருகிறார்.
தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகின்றேன். இன்று நான் பேச அதிகம் ஆதிக்கம் செலுத்துவதாகவும் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துவதாகவும் அவை அறிவுக்கு புறம்பாக இருக்கின்றது என்று பெரியாரும் அண்ணாவும் பறைசாற்றினார்கள், தீவிரமாக பிரச்சாரம் செய்தார்கள். இதனால் ஏராளமான இளைஞர்கள் அண்ணாவின் பின்னால் பெரியார் பின்னாலும் இணைந்தார்கள். இறுதியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் கூறுகின்றேன். திமுகவை தோற்றுவித்த பொழுது நாத்திகம் என்கின்ற கொள்கையானது அந்த கட்சியின் கொள்கையாக இருந்தது கிடையாது. நாத்திகம் என்ற கொள்கையானது அந்த கட்சியின் கொள்கையாக இருந்தது கிடையாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கை மட்டுமே, என்ற சமரச கொள்கை மட்டுமே அந்த கட்சியின் வாசகமாக இருந்தது. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், சாரி, நான் பிள்ளையாரை கும்பிட மாட்டேன், நான் பிள்ளையாரை கும்பிட மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்ற அண்ணாவின் வாசகமானது இன்றைய வெகுஜன அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாகவும், வெகுஜன அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாகவும், மதச்சார்பற்ற நிலைப்பாடாகவும் இருந்து வருகின்றது. இறுதியாக 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3 அன்று அண்ணா இறந்த பொழுது சென்னையில் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் குவிந்த மக்களின் எண்ணிக்கையானது சுமார் 1.5 கோடி. எனவே வாழ்க்கை ஒரு பாறை, வாழ்க்கை ஒரு பாறை. அதனை அறிவு என்கின்ற உளியை கொண்டு அழகாக சிற்பமாக செதுக்கி தினம் தினம் ரசியுங்கள் என்று வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் 5 மாணவர்கள் இன்றைய தினம் ஐம்பெரும் காப்பியங்கள் போன்று 5 மாணவ செல்வங்கள் இங்கே வந்து தமிழுக்கு தொண்டாற்றிய தவப்புதல்வனாக விளங்குகின்ற அறிஞர் அண்ணாவை பற்றி சிந்தித்து சில வாசக முத்துக்களை கொடுத்தார்கள். மிக அருமையான செய்தி. மிக குறைந்த நேரம். ஒவ்வொரு மாணவருக்கும் எல்லாரையும் கூப்பிடுறேன். அரை மணி நேரத்தில் உங்களால் என்ன பேச முடியும், என்ன தலைப்பில் பேச முடியும் என்று கேட்டவுடன் ஒவ்வொருத்தர் அவராக தலைப்பை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து பேசினார்கள். மிக சிறப்பாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, இது அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் காட்டுகின்ற பாதை இதுதான். எந்த நேரத்திலும் நாம் உடனே தயாராக வேண்டும். அந்த அளவிற்கு துப்பாயிலிருந்து கிளம்புகின்ற ஒரு தோட்டா போன்று பணி கொடுத்து விட்டால் அந்த பணியில் நிறைவேற்றி வெற்றியை காண வேண்டும். இதற்கெல்லாம் மாணவர்கள் சான்று. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பேசுனாங்க. வீரலட்சுமி ஒரு விதம், கோகுல் ஒரு விதம், ஷேக் அப்துல்லா ஒரு விதம், அதே போன்று சபரி ஒரு விதம், ஹரிணி ஒரு விதம். இந்த 5 பேர் 5 விதத்தில் பேசினாலும் நோக்கம் ஒன்றுதான். அறிஞர் அண்ணாவை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இது 75வது ஆண்டு விழா, அவருடைய பிறந்த நாள் விழா, பிளாட்டினம் ஜூப்ளி என்பார்கள். இன்று ஒரு 25 ஆண்டுகள் கழித்து அறிஞர் அண்ணாவுடைய நூற்றாண்டு விழா மிக மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். மாணவ செல்வங்களே, உங்களால் எதுவும் முடியும். நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் முடியும். இந்த ஸ்பாட்டில் சிவபிரியா கூப்பிடுறேன், நீ நன்றி உரை பேசணுமா? நான் முன்னாடி சொல்ல வரல, இதுதான் என்னுடைய பழக்கம். மாணவர்களை எந்த நேரத்திலும் தயார்படுத்த வேண்டும். இப்போ இன்டர்வியூ போகிறோம், வாக்கிங் இன்டர்வியூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாக்கிங் இன்டர்வியூ என்பாங்க. ஒரு அலுவலகத்திற்கு ஒரு ஆஃபீஸர் தேவைப்படுது, அலுவலர் தேவைப்படுது வைங்க, பேப்பரில் போட்டிருப்பாங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போகணும். போகிற வழியில், போகிற போக்கில் இந்த மாதிரி என்னுடைய பேர் இது அப்படின்னு ரெசியூம் கொடுத்த உடனே உடனே இன்டர்வியூ வைப்பாங்க. நீங்கள் என்ன பதில் அளிக்கிறோம் அதை திருப்பி இருந்துச்சுன்னா உடனே வேலை கிடைக்கும். அந்த மாதிரி இன்றைய காலத்தில் அப்படி வேகமாக போயிட்டே இருக்குது. அதேமாதிரி கன்சல்டன்சி வருவாங்க, வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்துலேருந்து ஒரு 10 பேர் தேவைப்படுதா, சுருக்கமாக ஒரு சின்ன இன்டர்வியூ நடத்துவாங்க, சின்ன ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. ஒன்றுமில்லை, தமிழ்தாய் வாழ்த்தை பற்றி எழுதுங்க அப்படின்ட்டாங்க. எப்படி கணிக்கிறது பாருங்கள், 7 7 பேர் எழுதுனாங்க, 5 பேர் அதில் செலெக்ஷன். அதனால் சோதனை எந்த வடிவத்திலும் வரலாம், அதை தாங்கக்கூடிய அளவிற்கு வழிமுறை நமக்கு தெரிய வேண்டும் என்றால் இந்த மாதிரி குறைந்த நேரத்தில் நாம் நிறைய சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் பேச முடியாது, பல மேடையில் பேசுனதான் இப்படி பேச முடியும் அப்படின்னா நிறைய படிக்கணும். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். நம்ம நிறைய படிக்க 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 நம்முடைய மூளையில் அப்படியே பதிவாகும், வேண்டிய நேரத்தில் தானாக வரும். வீரலட்சுமி இப்படி பேசுனா அந்த பொண்ணுக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. ஏன்னா கொடுத்த 5 நிமிஷத்தில் இவ்வளோ பேசுதுன்னா ஏற்கனவே பேசி பழக்கப்பட்டவர்கள். அதே மாதிரி கோகுல் நல்லா ஆக்ஷனோட பேசுகிறாங்களா, இந்த மாதிரி நீங்களும் பேச வேண்டும். யாரோ கேட்டாங்க, என்ன சார் பேச்சு போட்டியெல்லாம் நடத்துவாங்க, நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம் தொடர்ந்து, நீங்கள் வர வேண்டும், நீங்களாக தமிழ் துறைக்கு வரணும், வந்து என்ன போட்டிக்கு நாங்கள் கலந்துக்கிறோம். இவர்களெல்லாம் வெளியே சென்று பேசக்கூடியவர்கள். ஒரு காலத்தில் நம்முடைய வணிகவியல் துறை சார்ந்த மாணவர்கள் வெளியே நிறைய போய் பரிசு வாங்கிட்டு வருவாங்க. சவுக்கம் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நடத்திய கூட்டம் இது. அவங்களே மாணவர் சொல்லுவாங்க, இது ராயல் பிகாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக தெளிச்சியாக இருந்தார்கள். உங்களுடைய அந்த தெளிவு மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், பிரதிபலிக்க வேண்டும் உங்களிடத்தில். ஆக உங்களிடம் சுறுசுறுப்பை நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த இனிய தருணத்தில் நமக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த நம் கல்லூரி நிர்வாகம் சொல்லி வச்சிருக்காங்க, எந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டே இருங்க சார், நாங்களாம் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க, நடத்திட்டே இருங்க. மாணவருடைய அறிவு திறனுக்கு வளர்ச்சியை தீனி போடுவதாக இருந்தால் நடத்துங்க அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி துறை தலைவர் ஜேடிட்ட கேட்டோம், சார் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம், நல்லா நடத்துங்கய்யா, நேரம் தான் நாங்கள் வர்றோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி மேடத்தை அழைச்சோம், விஜயலட்சுமி மேடம் வரேன் சார் அப்படின்னாங்க. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு சிறந்த வாய்ப்பு. செளராஷ்டிரா கல்லூரியானது தமிழுக்காக உழைக்கின்ற ஒரு கல்லூரி. நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த சந்தேகத்திலையும் கேட்கலாம், எந்த போட்டியிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். குறுக்கெழுத்து போட்டி வருதா கலந்துக்கிறங்க, அதை டவுட் கேளுங்க. ஏன்னா பழைய மாணவர்கள் வருவாங்க, சார் இந்த மாதிரி குறுக்கெழுத்து போட்டியில் வந்து ஒரு இதில் வந்துச்சு சார், இதுக்கு என்ன சார் விடைன்னு கேட்பாங்க. அறிவுக்கு தீனி போடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த இனிய தருணத்தில் மீண்டும் வணிகத்துறை சார்ந்த அனைத்து பேராசிரியருக்கும் நன்றியை கூறி நன்றி நவில நம்முடைய அன்பு செல்வி சிவப்பிரியா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வருக வருக என்று கரவொலி எழுப்பி வரவேற்கிறோம்.
அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா சுழல் சொல்லரங்கம் பற்றி இங்கு பேச்சு போட்டி நடத்தினார் தெரிவித்த பி ஹரிணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிஞர் அண்ணா சிறந்த இலக்கியவாதி, குள்ளமான உருவமாக இருந்தாலும் அண்ணாந்து பார்க்க வைத்தார் என்று அனைவருக்கும் அறிமுகப்படுத்திய சபரி அண்ணாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிஞர் அண்ணா சிறந்த அரசியல்வாதி என்பது நமக்கு தெரியும் நன்றாகவே. இருந்தாலும் நமக்கு தெரியாத பலவற்றை கூறிய ஷேக் அப்துல்லா அண்ணாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிஞர் அண்ணா சிறந்த மனிதநேயவாதி. ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டேன் மற்றும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பொருளையும் நமக்கு நன்றாக விளக்கமாக கூறிய செல்வி சி வீரலட்சுமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிஞர் அண்ணா சிறந்த சிந்தனைவாதியாம். அவர் ஒரு சிந்தனைவாதிதான். அவர் பிறக்கும் போது யாருக்கும் தெரியவில்லை, ஆனால் இறக்கும் போது பலருக்கும் தெரிந்தது. மற்றும் இன்னும் நிறைய செயல்களை பற்றி கூறிய அண்ணன் கோகுல் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை நன்றாக பேச்சு போட்டியாக நமக்கு அறிஞர் அண்ணாவை பற்றியும் தெரிவித்த இதனை நடைமுறைப்படுத்திய ஆசிரியர் குபேந்திரன் ஐயா அவர்களுக்கும் விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை நன்றாக கவனித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாணவர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இங்கு பேசிய பேச்சாளர்கள் கலந்து கொண்ட நம்முடைய நன்றி உரை நிகழ்ந்த சிவப்பிரியா அவர்களுக்கு தமிழ் இலக்கிய பெருவிழா என்று ஒரு விழா நடத்துவோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் நடத்துவோம். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி நிறைய நடத்திட்டு ஒரு முத்தரிப்பான நாளில் வெளியிலிருந்து ஒரு சிறந்த பேச்சாளரை இங்கே வரவழைத்து அந்த கூட்டத்தில் அவர்கள் கைப்பட கேடயம் வழங்குவோம். அந்த நிகழ்ச்சி மிக விரைவில் நடக்கும். நடக்கின்ற போது புகைப்படம் பதித்த இந்த கேடயம் வழங்கும், நினைவு கேடயம் வழங்கப்படும். இத்தோடு இந்த நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.